முருகன் கோயில் உண்டியல் வசூல் எத்தனை கோடி என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற பழனி முருகன் கோயிலில் மொட்டை எடுத்தல், அலகு குத்துதல், காவடி எடுத்தல் என பக்தர்கள் தங்கள் வேண்டிய நேர்த்தி கடன்களை செலுத்தி வருகின்றனர். வெளி மாவட்டங்கள், மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்தும் கூட தினந்தோறும் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் குவிகின்றனர். திருவிழா காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்ய திரள்கிறார்கள். இவ்வாறு வருகை தரும் பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு உண்டியல்களில் பணம், தங்கம், வெள்ளி பொருள்களை காணிக்கையாக செலுத்துகின்றனர். இதற்காக கோயில் நிர்வாகம் சார்பில் கோவில் வளாகத்தில் பல்வேறு உண்டியல்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த உண்டியல்கள் நிரம்பியவுடன் அதில் உள்ள பணம், தங்கப் பொருட்கள் எண்ணி அளவிட்டு வருகிறது. இதையடுத்து பழனி கோவில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கைகள் இரண்டு நாட்களாக உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோயில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து எண்ணப்படுகிறது. சித்திரை மாத திருவிழா மற்றும் பள்ளி கல்லூரிகளில் தொடர் விடுமுறை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்ததால் உண்டியல்கள் நிரம்பி வழிந்தது. இதை முன்னிட்டு கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற உண்டியல் காணிக்கையில் கோயில் பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள், கல்லூரி மாணவிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். மலைக்கோயில் கார்த்திகை மண்டபத்தில் நடைபெற்ற உண்டியல் எண்ணிக்கையில் ரொக்கமாக இரண்டு கோடியே எழுபத்தி நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாயும், தங்கமாக ஐநூற்றி எழுபத்தி ஒரு கிராம், வெள்ளியாக பதினோராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு கிராம், சிங்கப்பூர், மலேசியா, இத்தாலி, இலங்கை உள்ளிட்ட வெளிநாடு கரன்சி இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு நோட்டுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் பக்தர்கள் செலுத்திய தங்கம், வெள்ளியிலான வேல், தாலி செயின், தங்கக்காசு, சாமி சிலைகள் உள்ளிட்ட பொருள்களும் கிடைத்தன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.